வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த பாடத்தில் வந்து பாறை மற்றும் மண்கிற பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ்க்கான ஆன்சர்ஸாக வந்து பார்க்க போகிறோம். இது வந்து முதல் பாடம், புவியியலில் முதல் பாடம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன் வேர்டுக்கான ஆன்சர் நிலக்கோளம். அடுத்து இரண்டாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் டிசம்பர் 5. மூணாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் படிவு பாறைகள். அடுத்து நாலாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் வந்து கரிம மண் அடுக்கு. அடுத்து ஐந்தாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் வந்து கரிசல் மண். ஆறாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் இவை அனைத்தும். ஏழாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் வண்டல் மண். ஆன்சர் பார்த்து குறிச்சிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோயிட்டிடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு ஒன் வேர்டுக்கான ஆன்சர் பாறையியல். ரெண்டாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் செம்மண். மூணாவதுக்கு வந்து மண். நாலாவதுக்கு வெள்ளை பளிங்கு. ஐந்தாவதுக்கான ஆன்சர் தீப்பாறை. அடுத்து சரியா தவறா குறிப்பிட சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன் வேர்டுக்கான ஆன்சர் சரி, ரெண்டாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் தவறு, மூணாவதுக்கு தவறு தான், நாலாவதுக்கு சரி, ஐந்தாவதுக்கு தவறு. சரி தவறு தவறு சரி தவறு. ஃபஸ்ட்டு கிரானைட்டுக்கான ஆன்சர் அடியாள பாறைகள். மண்ணடுக்குக்கு ஆன்சர் அடிப்பாறை. பாரன் தீவு வந்து செயல்படும் எரிமலை. மண் வள பாதுகாப்புக்கு பட்டை பயிர்கள் வேளாண்மை. ஆன்சர் வந்து ஆ ஆப்ஷன் 2 1 4 3. ஆ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு இதில் வந்து இதுக்கு ஃபஸ்ட்டு ஒன்றுக்கான ஆன்சர் வந்து இ ஆப்ஷன். அடுத்து வந்து ரெண்டாவதுக்கான ஆன்சர் வந்து ஆவண்ணா. அடுத்து கொடுக்கப்பட்ட கூற்றுகளை ஆராய்ந்து சரியான அந்த கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆ ஆப்ஷன். கூற்று 1 மற்றும் 2 சரி, ஆனால் கூற்று 2 ஆனது கூற்று 1க்கு சரியான விளக்கம். ஆ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அவ்வளோதான் இந்த பாடத்துக்கான ஒன் வேர்ட்ஸ் நம்ம பார்த்துட்டோம். Thank you.